Welcome to trending cine news. நேற்று வரைக்கும் பிக் பாஸில் 7 வாரத்தை வந்து கடந்து வந்தாச்சு. சாட்டர்டே எபிசோடில் வந்த மக்கள் செல்வன் உள்ளே இருக்க எல்லாரையுமே துருவி துருவி நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் நல்லா பண்ணீங்களா அப்படின்ட்டு ஒருத்தரையாக கேட்டால் கூட யாருமே வந்து கேட்ட கேள்வியை புரிஞ்சுக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. முத்துக்குமார், ஜாக்லின் இவங்க 2 பேரே தவிர மற்ற எல்லாருமே வந்துட்டு சொதப்பலாக தான் பதில் சொன்னாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். போன வாரத்தோடைய ஓட்டிங் லிஸ்ட்டில் சாச்சனா தான் வந்து லாஸ்ட்டில் எலிமினேட் ஆகிற மாதிரி இருந்தது. ஜஸ்ட்டு மிஸ்ஸு அப்படின்ற மாதிரி சாச்சனா போன வாரம் வந்துட்டு எலிமினேட்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டு அதுக்கு பதிலாக பலியாடாக இருந்த வர்ஷினியை வந்து அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் தூக்கி போட்டு கடைசியில் இவங்களை எலிமினேட் பண்ணி விட்டாங்க. சாச்சனாவை விட வர்ஷினி எவ்வளவோ மேலு அப்படின்றது தான் வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது. என்ன ஒன்று, வர்ஷினி வந்துட்டு எதுவுமே தெரியாமல் முன்னாடி பிக் பாஸ் எல்லாம் பார்த்துருந்தா ஓரளவு வந்து மேட்ச் பண்ணி பண்ணியிருக்கலாம் இவங்கள மாதிரி. ஆனால் புதுசு அப்படின்றதால அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பேசுறது அப்படின்றது தெரியாமல் போயிடுச்சு. கடைசியில் வந்து இந்த எலிமினேஷனில் வெளியில் அனுப்புகிற மாதிரி ஆயிடுச்சு. உள்ளே இருக்கிற சத்யா, சிவகுமார், ரஞ்சித் இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க அவ்வளோ பெருசாக அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. 50 நாட்களை வந்துட்டு கடந்து போன இந்த நிலைமையில் ஏதோ ஒரு புதிய வைல்ட் கார்டை வந்துட்டு என்ட்ரி பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதும் இன்னும் தெரியல. ஆனால் அந்த வைல்ட் கார்டில் வந்துட்டு அருணாவு தான் வரப்போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உள்ளேயே வந்துட்டு ஏகப்பட்ட காதல் புறாக்கள் வந்து பறந்துட்டு இருக்காங்க. இதில் அடிஷ்னலாக இன்னொரு புறாவை வந்துட்டு உள்ளே விட்டா அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து காதல் பிக் பாஸாக மாறிடும். எங்கே பார்த்தாலும் லவ் அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போது போயிட்டுருக்கு. இதை வச்சு எத்தனை நாள் ஓட்டுவாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு இன்னும் தெரியல. இனிமேல் 2 வீட்டுக்கும் வந்துட்டு நடுவில் கோடு தேவையில்லை அப்படின்ட்டும் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இனிமே தான் வந்துட்டு ஆட்டம் விறுவிறுப்பாகவும் இப்போது பாய்ஸ் கேங்கில் வந்துட்டு பேச முடியாத ஆண்கள் வந்துட்டு பெண்கள் அணி கூட போய் ஒரு அணியாக வந்து அதை ஃபார்ம் பண்ணவும் சான்ஸ் இருக்குது. பெண்கள் கிட்ட இருக்கிறவங்க வந்துட்டு ஆண்கள் கிட்ட போயிட்டு அங்கே ஒரு ஃபார்ம் பண்ணவும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணவும் வந்துட்டு சான்சஸ் நிறைய இருக்குது. இப்படி இருந்தால் தான் வந்துட்டு பழைய பிக் பாஸ் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. மக்களுடைய விருப்பமும் அதுவாக தான் இருக்குது. இப்போ பெண்கள் அணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்கள் மட்டுமே வின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆண்கள் எடுத்துட்டா ஆண்கள் மட்டும் வின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு வரும்போது ஆண்கள் எப்படியும் கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வரும்போது ஆண்கள் பெண்கள் இல்லாமல் எல்லாருமே கூட்டு சேர்ந்து ஒர்க் பண்ணால் அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இனிமேல் வரப்போகிற டாஸ்கெல்லாம் வந்துட்டு எப்படி அமைய போகுது அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வாரத்துடைய நாமினேஷன் வந்துட்டு வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காங்க. யார் வந்து எலிமினேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஃபோட்டோவை மார்க் பண்ணி வீட்டுக்கு வெளியில் தூக்கி போடணும் அப்படின்றது தான் வந்து இந்த நாமினேஷனுடைய டாஸ்க்காக இருக்குது. இதில் ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க பிடிக்காதவங்கள தூக்கி போட்டு வராங்க. இந்த வாரத்தோட முடிவில் யார் வந்து எலிமினேட் வராங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே போல் ரூமர் வந்த மாதிரி யாராவது வைல்ட் கார்டு வராங்களா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.